அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் யூஸ் பண்ணக்கூடிய பூஜை பொருட்களையும் அப்புறமா விளக்கையும் எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டே பொருள் தாங்க வேணும். ஒன்று லெமன், இன்னொன்று வந்து சபீனா பொடிங்க. லெமனை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு எல்லா விளக்குலையும் சரி, அப்புறம் பாத்திரத்துலையும் சரி, பூஜை பொருளையும் நல்லா அமுத்தி தேய்ச்சி பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் காஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம வெறும் கையால் அந்த லெமன் தேய்ச்சதை வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா திட்டு திட்டாக இருக்காது. அப்புறமா வந்து சபீனா பொடி எடுத்துக்கோங்க. சபீனா பொடியை வந்து தண்ணியால் கரைச்சிடக்கூடாதுங்க. பொடியை அப்படியே கொட்டி அப்படியே எடுக்கணும். அப்படியே கையால் எடுத்து நல்லா ஒரு கையில் விளக்க பிடிச்சிட்டு ஒரு கையில் வந்து சபீனா பொடியை தொட்டு நல்லா அமுத்தி தேய்ச்சி பாருங்களேன். நீங்கள் அமுத்தி தேய்க்க தேய்க்க கருப்பு கருப்பாக வரும். இந்த மாதிரி கருப்பு கருப்பாக வந்துச்சுன்னா நம்ம விளக்குல வந்து அழுக்கு இருக்குன்னு அர்த்தங்க. திரும்ப அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. திரும்ப தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு திரும்ப என்ன பண்ணுங்க, வெறும் விளக்க வெறும் கையால் நல்லா அப்படி தேய்ச்சி நல்லா தேய்ச்சி அம அமுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னா திரும்ப நொர நொறையா வரும். அதுக்கப்புறமா திரும்ப சபீனா பொடியை தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்களேன், கருப்பு கருப்பாக திரும்ப வரும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிட்டீங்க அப்படின்னா விளக்கு அப்படி ஒரு பளிச்சுன்னு ஆயிருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதை ஊற்றி கழுவிடுங்க. திரும்ப என்ன பண்ணுங்க அப்படின்னா எல்லா பூஜை பொருளையும் விளக்கிட்டு திரும்ப ஒரு பெரிய பாத்திரம் இல்லைன்னா வ பக்கெட் எடுத்துக்கோங்க. பக்கெட்டில் தண்ணி ஃபுல்லாக ஃபுல்லானா பாதி அளவுக்கு தண்ணி நிறச்சிட்டு இந்த பொருளெல்லாம் அதில் போட்டுட்டு நம்ம தோசை மாவு எப்படி ரெண்டையும் சேர்த்து கலக்குவோம் அதே மாதிரி இந்த பாக்கெ பக்கெட்டில் இருக்கிற பாத்திரங்களையும் நல்லா உள்ள கையை விட்டு நல்லா அப்படி சுற்றி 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 தேய்ச்சிட்டு அலசி விட்டீங்க அப்படின்னா அந்த இடுக்குகளில் இருக்கிற அந்த சபீனா பொடி ஒட்டி இருந்தாலும் அது வந்துடும். நீங்கள் கலக்கும் போதே பாருங்களேன், நொர நொறையாக வரும். அந்த நொர நொறையாக வந்துச்சுன்னா அங்கங்கே அந்த பொடி வந்து ஒட்டியிருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் கழுவுறதோடு அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது மேலே என்ன ஒரு மாதிரி தின்னார் பூசின மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பக்கெட்டில் போட்டு கலக்கி நல்லபடியாக எடுத்து வெயிலில் காய வச்சுருங்க. வெயிலில் ஒரு ஒரு மணி நேரமாவது குறைஞ்சது காய வச்சு பாருங்களேன், புதுசு மாதிரி பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த காமாட்சி விளக்குல இருக்கிற அந்த முகங்கள் கூட அழியாது. இந்த மாதிரி தட்டுலையுமே கோடு கோடாக விழாது. இந்த மாதிரி நீங்கள் விளக்கி வச்சு பாருங்களேன், எத்தனை வருஷம்னாலும் பாதுகாக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம புதுசு வாங்கினாலும் கூட கோடு கோடாக தேய்ச்சி இந்த ஸ்க்ரப்பரு, பால் பாத்திர விளக்க ஸ்க்ரப்பரு, அப்புறமா இந்த தேங்காய் நாரெல்லாம் வச்சு விளக்கும்போது புதுசாக இருந்தாலும் கூட பழசு மாதிரியே தெரியுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பளிச்சுன்னு தேய்ச்சி வச்சு பூஜை ரூமில் விளக்கேற்றி பாருங்களேன், மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு குடி வர அவ்வளோ ஆசைப்படுவாங்கங்க. நிறைய பேர் அவசரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா விளக்கை வந்து நல்லா விளக்கிட்டு துணியை வச்சு தொடச்சிருவாங்க. தொடச்சிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு போடுவாங்க. அப்படி போடவே போடாதீங்க. நம்ம என்னதான் துணியை வச்சு தொடச்சாலும் அதில் ஒரு ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்காதுங்க. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து துணியால் தொடச்சி எண்ணெய் ஊற்றி விளக்கு போடும்போது அந்த ஈரப்பதத்தால் விளக்கு வந்து ஒரு மாதிரி பச்சை பச்சையாக ஆயிரும், இல்லைன்னா கருப்பாயிரும். திரும்ப நம்ம இதை எடுத்து கழுவணும். அது எதுக்குங்க? நீங்கள் ஒரு பத்து நிமிஷம்னாலும் வெயிலில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனையே வராதுங்க. விளக்கையுமே நம்ம ரொம்ப நாள் வச்சு மெயின்டைன் பண்ணலாம். விளக்குமே புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க. நம்ம எத்தனை லைட்டு நம்ம வீட்டில் போட்டாலும் ஒரு சின்ன அகல் விளக்கில் நம்ம விளக்கேற்றும் போது நம்ம வீடே எவ்வளோ பிரகாசமாக தெரியுது. அது மாதிரி தாங்க நம்மளை எப்படி நம்ம பராமரிக்கணும், அழகுபடுத்தணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த பூஜரையும் இந்த பூஜை பொருட்களையும் விளக்கை ஏற்றி பாருங்களேன், மகாலட்சுமியே குடியிருப்பாங்க.